Agam Arivoma YouTube channel குழுவினருக்கு கோவிந்தராய் சுப்பிரமணியன் வணக்கம். கதை கேட்போமா பகுதியில் விக்ரமாதித்தன் கதையில் பகுதி 13இல் சொல்லப்பட்ட கதையின் தொடர்ச்சி இது. முந்தைய பதிவில் அரசன் வளர்த்த ஆண்கிளியும் அரசி வளர்த்த பெண் கிளியும் கதைகளை சொல்லி முடித்தன. கதைகளை சொல்லி முடித்ததும் ஒரு கந்தர்வனுக்கும் திலோத்தமைக்கும் இந்திரன் சாபம் கொடுத்ததால் அவர்கள் கிளியாக மாறினார்கள். இந்த கதையை சொன்னதும் அவர்களின் சாபம் விலகப் பெற்று மீண்டும் வானுலகம் சென்றார்கள். வேதாளம் விக்ரமாதித்தனிடம் கதையை இத்துடன் நிறுத்திவிட்டு, இந்த கதையில் வரும் தனதத்தன், வசுமதி இந்த இரண்டு பேர்களில் யார் மோசமானவர்கள் என்று கேட்டது. தனதத்தனையும் வசுமதியும் வளர்த்த தாய் தந்தையரே மிகவும் மோசமானவர்கள் என்று விக்ரமாதித்தன் கூறினான். தங்களிடம் இருந்த செல்வ செழிப்பால் அகங்காரத்துடனும் தங்களது பிள்ளைகளுக்கு அவர்களுடைய ஆசைகள் நிறைவேறுவதற்கு எந்த தங்கு தடையும் இல்லாமல் செயல்பட்டதாலும் வாழ்க்கையின் கஷ்ட நஷ்டங்கள் மட்டுமல்ல மற்றவரின் கஷ்ட நஷ்டங்களையும் அறிந்து கொள்ளக்கூடிய அளவிற்கு அறிவில்லாமலும் வளர்த்ததால் தங்களுக்குண்டான சுகமே பெரிதென்று இருவரும் நினைத்து செயல்பட்டார்கள். தர்மப்படி பார்த்தால் தனதத்தன் செய்ததும் பெருந்தவறு, வசுமதி செய்ததும் பெரும் தவறு. ஆகவே இருவருமே தண்டனைக்கு உரியவர்கள். அவர்களின் பெற்றோர்களும் தண்டனைக்கு உரியவர்களே. தொட்டில் பழக்கம் சுடுகாடு வரை என்பார்கள். அதுபோல ஐந்தில் வளையாதது ஐம்பதிலும் வளையாது என்பார்கள். அதனால் ஆரம்ப காலகட்டங்களிலே இவர்களை வழிநடத்த தெரியாமல் வளர்த்த பெற்றோர்களே மிகவும் மோசமானவர்கள் என்று விக்ரமாதித்தன் பதில் கூறினான். இந்த புதிருக்கான பதில் என்னுடைய சொந்த கருத்து. மூலக்கதையில் பெண்கள்தான் மோசமானவர்கள் என்று பதில் இருக்கும். எப்போதுமே நமது முன்னோர்கள் ஒரு நீதி நெறி கதைகளை படைக்கிறார்கள் என்றால் அது பொதுவாக தர்மத்தை போதிக்கக்கூடிய கதைகளாகத்தான் இருக்கும். இந்த கதைகளெல்லாம் பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாலே எழுதப்பட்டது அல்லது சொல்லப்பட்டது என்றெல்லாம் நமக்கு சொல்லி இருக்கிறார்கள். இந்த கதைகள் சொல்லப்பட்ட காலகட்டத்தில் இருந்த சமூக அமைப்பும் சட்ட திட்டங்களும் அதற்கான வாழ்க்கை அமைப்பு முறையும் பொறுத்து பெண்கள் மோசமானவர்கள் என்று சொல்லியிருக்கவும் வாய்ப்பு இருக்கிறது. அல்லது இந்த கதையை பின்னாளில் எழுதியவர்கள் தங்கள் சௌகரியத்திற்காக ஒருதலை பட்சமாக இவ்வாறு புதிருக்கான விடையையும் சொல்லி இருக்கலாம். அதற்கு வாய்ப்புகள் ஏராளமாக இருக்கிறது. பொதுவாக அந்த காலகட்டங்களில் செவிவழி கல்விதான் நடைமுறையில் இருந்திருக்கிறது. பின்னாளில்தான் அது எழுத்து வடிவமாக்கப்பட்டது.
செவி வழியாக ஒருவர் சொல்ல இன்னொருவர் கேட்டு அந்த கதைகள் பரவின. அப்படி சொல்லும்போது அவரவர் எந்த அளவிற்கு புரிந்து கொண்டார்களோ அந்த தன்மையில்தான் கதைகளை சொல்லுவார்கள். அப்படி ஒவ்வொருவர் சொல்வதிலும் கதைகள் எழுதப்பட்டதில் இது போன்ற வித்தியாசங்கள் வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. தர்மத்தை போதிப்பவர்கள் எப்போதும் ஒருதலை பட்சமாக முடிவுகளை சொல்ல மாட்டார்கள். தேவதத்தனும் வசுமதியும் நடந்து கொண்ட விஷயங்கள் இரண்டுமே மோசமானது. அவர்களை இவ்வாறு நடந்து கொள்ளும் நிலைக்கு பொறுப்பில்லாமல் வளர்த்த தாய் தந்தையரும் தண்டிக்கப்பட வேண்டியவர்கள். முன்னோர்கள் இப்படித்தான் சொல்லியிருப்பார்கள் என்று என் அறிவுக்கு உட்பட்டு இந்த புதிருக்கான விடையை சொல்லியிருக்கிறேன். பதிவு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம்.